வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க, விளம்பரப்படுத்த சேனலை தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே நான் பண்ணித்தர்றேன். இப்போது நாம் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கமாக இருக்குதுங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வடக்க பார்த்த மாதிரி வீடுங்க. இது பாருங்கள், இதோட ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு பார்க்கலாம். மொத்தம் இது ஒரு ரெண்டரை சென்ட்டுங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் கார் நிறுத்திக்கலாம். அதே மாதிரி பாத்ரூம் வந்து கொஞ்சம் வெளி பாத்ரூம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹால் பதினாறுக்கு பதினாறு. ஸோ ஹால் நல்லா பொரு பெருசாக கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன் பத்துக்கு எட்டுங்க. பாருங்கள், நல்லா இதில் கபோர்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க, full and full finishing work ஆகிருக்குதுங்க. அடுத்து பெட்ரூம், பெட்ரூம்லேயுமே கபோர்டு வச்சுருக்குறாங்க. ஸோ மேலே கபோர்டு, கீழே ரேக் மாதிரி ஒரு சின்ன வச்சு செட் பண்ணி அதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ரொம்ப அருமையான டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன் ஒர்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க. பாருங்கள், இது ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லாம் அடிச்சிருக்கிறாங்க, லைட்ஸ்லாம் செட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது பத்துக்கு பத்து பெட்ரூமுங்க. ஸோ இதுக்கும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம்லேயுமே ஹாலு எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதோட விலை ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் இல்லை, பேசிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது பாருங்கள், இது பாத்ரூம் வெளியவே உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லா பெரிய லெவலில் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க ஸ்டெப்ஸு கீழே சின்னதாக இருக்குமா, இது பெருசாகவே கொடுத்துருக்காங்க. விலை ஐம்பது லட்சங்க. பே.